Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஈவினிங் தான் வந்து 3 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணேன். 2 சாதா ப்ளவுஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸு. இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்து வந்து 1 வீக்குக்கு மேலே ஆச்சு. சரி இதை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ஈவினிங் டைமில் நம்ம வந்து இந்த மூணையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அமாவாசை அப்படிங்கிறதுனால, மந்த்லி சடவுன் அப்படிங்கிறதுனால முதல்லயே வந்து மெசேஜ் வந்துச்சு, நாளைக்கு மாஸ் கரண்ட் அப்படின்னு சொல்லி. சரி இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5-6 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். நைட்டுக்குள்ளார 2 சாதா ப்ளவுஸு, ஒரு லைனிங் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணி கையோட கொக்கி கட்டுறது கொக்கியும் கட்டி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஒரு வேலையை எடுத்தோம் அப்படின்னா கையோட முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து அடுத்த நாளைக்கு அது வந்து பெண்டிங்காக இருக்காது. அதுக்காக தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன்னு பார்க்குறீங்கன்னா, நிறைய பேர் வந்து புது டைலர்ஸ் எல்லாமே இருப்பீங்க. புதுசாக வந்து தையல் கற்றுக்கிட்டு நம்ம வந்து வேலை செய்யலாம், ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தையல் கற்றுக்கிட்டு இந்த தொழிலுக்கு புதுசாக வந்திருப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்தோடனே வந்து நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம சீக்கிரமாக முன்னேறிடுவோம், நிறைய பணம் சம்பாதிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்து எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். எனக்குமே வந்து ஆரம்பத்தில் நம்ம 1-2 ப்ளவுஸ் சரியாக தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலே வந்து நம்மளை நம்பி வந்து கஸ்டமர்ஸ் வராங்க, நம்ம வந்து நல்லா தைச்சி கொடுத்துருவோம், நம்ம நிறைய பணம் சம்பாரிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் வந்து அது நடக்கலை அப்படிங்கிறப்ப நடக்கும், ஆனால் அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு வந்து பொறுமை இருக்காது இல்லைங்களா? அதுதான் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நமக்கு கண்டிப்பாக வேணும். நம்ம நினச்சது உடனே நடக்கலை அப்படின்னா நம்ம வந்து உடனே அப்செட் ஆயிடுறோம். இல்லை இதை விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு எல்லாமே வந்து போயிடுறோம். அந்த மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுற வேலையில் நீங்கள் பண்ணுற வேலை, நீங்கள் வந்து ஒரு தொழிலில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சி நீங்கள் ஒரு வேலையை செஞ்சால் மட்டும்தான் அந்த தொழிலில் நம்மளால் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அதே மாதிரி அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே நம்ம முதல்ல நம்பிக்கை வைக்கணும். நம்மளால் முடியும், என்னைக்காவது ஒரு நாளாவது நம்மளும் வந்து ஒரு ஷோரூம் மாதிரி கடை வைப்போம், 4 பேர்த்துக்கு வேலை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசில் இருக்கணும். அது இப்போ நடக்குதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளாவது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளார வந்து இருக்கணும். அந்த நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே நம்ம வந்து கை விட்டுறவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஒரு தொழில் தொடங்குறீங்க, இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா எடுத்தோடனே உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க.
ஆர்டர்ஸ் வந்து ஆரம்பத்தில் கம்மியாக தான் வந்து வரும். ஏன்னா நம்ம வருஷங்கள் ஆக ஆக நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு தெரிய தெரிய தான் நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாவாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அதிகமாக கஸ்டமர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் நம்மளை நம்பி வந்து தர்றதே வந்து பெரிய விஷயமா தான் இருக்கும். எனக்குமே ஆரம்பத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருந்தது. நான் எவ்வளோ தான் நல்லா தைச்சாலுமே என்னை நம்பி வந்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படி இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து திருப்தியாக இருந்தது அப்படின்னா அவங்க இன்னும் 4 பேர்த்திட்ட சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சி போயிருந்தது அப்படின்னா அவங்க இன்னும் 4 பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்ப அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். நாள் ஆகிற வரையும் நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். அந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த தொழிலை முன்னுக்கு வர முடியும். இப்போ எடுத்தோடனே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் பார்த்துட்டு 2 மாதம் பார்த்துட்டு 3வது மாதம்லாம் வந்து நமக்கு இல்லை, நமக்கு யாரும் வந்து ஆர்டர் வந்து தர மாட்டேங்கிறாங்க, வேலையே வந்து சரியாக வர மாட்டேங்குது, இதை விட்டுட்டு நம்ம இன்னும் வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தாட் வந்து வந்துடுது. அந்த 3 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா ஒரு 6 மாதம் வரையுமாவது நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அந்த தொழில் வந்து எப்படி இருக்குது, நம்ம வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், அதை வந்து எப்படி சரி பண்ணுறது, எப்படி மிஸ்டேக் இல்லாமல் இந்த தொழிலை செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த தொழிலை சக்ஸஸ் ஆக முடியும். இது வந்து பிகினராக இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனால் அவங்க நினச்சது நடக்கலை அப்படின்னா அப்செட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு இருக்காதீங்க. இப்போ எல்லாம் சக்ஸஸாக இருக்கிற டைலர்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அவங்கள இன்றைக்கி பார்க்குறதுக்கு நமக்கு வந்து எப்படி தெரியும், அவங்க வந்து ஒரு பெரிய டைலராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கீழே வந்து ஒரு 4-5 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் வந்து அவங்களோட எத்தனை வருஷத்த உழைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எடுத்தோடனே யாருமே அந்த மாதிரி வந்து வந்திருக்க மாட்டாங்க. அவங்களோட ஒவ்வொரு இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துலேயுமே ஒவ்வொரு அளவுக்கு வந்து டெவலப் ஆகிருப்பாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறாங்க, இப்போ ஒரு 4-5 வருஷத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஸ்டிச்சிங்கில் அப்படின்னா அவங்கக்கிட்ட எல்லாம் வந்து இப்போ கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போ வந்து அவங்களோட தொழிலை அவங்க வந்து ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருப்பாங்க. எனக்கு வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து 2015 வந்து கிளாஸ் போய் கற்றுக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த 10 வருஷத்த அளவுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இடையில எந்த விதமான வேறு தொழிலையுமே நான் வந்து பார்க்கல. என்னோடது டைலரிங் மட்டும்தான். டைலரிங்லேயே பார்க்கலாம், டைலரிங்லேயே நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து செய்யலாம். இதை எப்படி நம்ம வந்து இன்னும் பெருசுப்படுத்தலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த தாட் மட்டும்தான் வந்து இருந்தது. மற்றபடி வந்து இது செட் ஆகலை, சரி இதை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்குமே சில டைம்ஸ் வந்து தோணும். தோணி இருந்தாலுமே வந்து இல்லை, கண்டிப்பாக நம்மளால் வந்து இதில் வந்து நிச்சயமாக ஆள் எல்லாம் பிடிச்சி நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் அதிகமாக பிடிச்சி அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வர ஆரம்பிச்சுது. இதுக்கு அடுத்த கட்ட ஸ்டெப்ஸ் தான் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் அதிகமாக பிடிச்சதுக்கப்புறமேலு நம்ம வந்து ஆள் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆள் வந்து நமக்கு துணி வந்து ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக வர வர, இப்போ எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு யாருமே வந்து அதிக ஆர்டர்ஸ் வந்து கொடுக்கல. வர ஆர்டர்ஸை நான் மட்டும்தான் வந்து வேலை செஞ்சிட்ருந்தேன். அதுக்கே வந்து சரியாக போயிடும். இப்போ ஆர்டர்ஸ் அதிகமாக வர வர நமக்கு ஆள் வந்து தேவைப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டைமில் ஆள் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக இருக்கும். நமக்கு ஒரு 4 ப்ளவுஸ்னால் அவங்களுக்கு ஒரு 4 ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் வந்து நான் இப்போ யாரும் ஆளெல்லாம் வந்து போடலை. எனக்கு கட்டிங் பண்ணி கொடுத்தா ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து எதுவும் செட் ஆகலை அப்படிங்கிறனால நான் வந்து கொடுக்கல. நான் மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து வில்லேஜில் இருக்கிறோம் அப்படிங்கிறனால, கொஞ்சம் அவுட்டரில் இருக்கேன் அப்படிங்கிறனால அதிகமாக வந்து வேலைக்கு ஆளும் வந்து இங்கெல்லாம் வந்து கிடைக்க மாட்டாங்க. ஒரு சிட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கடை வச்சுருக்குறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து வேலைக்கு ஆள் வந்து டக்கு டக்குன்னு வந்து கிடைப்பாங்க, வருவாங்க. ஆனால் வில்லேஜில் கொஞ்சம் உள்ளார இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ஆள் கிடைக்கிறதுமே வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே சரி, நமக்கு அதில் வந்து நல்லது கெட்டது அப்படின்னு வந்து இருக்க தான் வந்து செய்யும். நல்லதாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு கெட்ட விஷயம் அப்படி நடந்தாலுமே வந்து அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல விஷயம் வந்தால் நமக்கு சந்தோஷப்பட தெரியுது இல்லைங்களா? அதே மாதிரி கெட்ட விஷயம் வந்தாலும் அதையும் ஃபேஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு தொழில் வந்து நம்மளால் செய்ய முடியும். நீங்கள் எப்பயுமே டைலரிங் வந்து இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போடாதீங்க. உங்களோட தொழிலில் நீங்கள் சம்பாரித்து சம்பாரித்து அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எனக்கு டைலரிங்க்கு சம்மந்தமான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வாங்குகிறேன் அப்படின்னா எப்படி வாங்குகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா என்கிட்டயுமே ஒரு மெட்டீரியல் கூட இல்லை. ஆனால் இன்றைக்கி லைனிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரோல் ரோலாக தான் வந்து வாங்கிக்கிறேன். இப்போ நான் வந்து மாதங்கண்டா எனக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா நமக்கு மாத சம்பளம் வாங்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, நமக்கு வந்து அப்பப்போ நம்ம வந்து டெலிவரி பண்ணிவிட்டு நம்ம வந்து இன்கம் வாங்கிக்குவோம். அப்படி இருக்கிறப்ப நான் வந்து வார வாரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ்க்கு எனக்கு வேணுங்கிற திங்ஸு அப்படி வந்து வாங்கிக்குவேன். இப்போ லைனிங் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா லைனிங் போட்டுக்க சொல்கிறாங்கன்னா என்கிட்ட அந்த லைனிங் மெட்டீரியல் இல்லை அப்படின்னா அப்போ அந்த பிட்டு கொடுத்து நான் அந்த ஒரு லைனிங் வந்து ஒரு ரோலாக வந்து வாங்கிக்குவேன். ஏன்னா நம்ம ஒட்டுக்காக வந்து ஒரு தொழிலில் வந்து ஒரு 5000 10,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளால் வந்து முடியவே முடியாது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு வாரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நான் ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கி வைப்பேன். ஒரு வாரம் பார்த்திங்க அப்படின்னா லைனிங் 2 கலர் வந்து வாங்கி வைப்பேன். ஒரு வாரம் பார்த்திங்க அப்படின்னா லேஸ்லாம் நமக்கு ஏதாவது தேவைன்னா லேஸு, நூல், இந்த மாதிரி வந்து தேவையானது எல்லாமே கேன்வாஸ், பேப்பர் கேன்வாஸு, நெக்ஸ்ட் வந்து நமக்கு காலுக்கு வைக்கிறது நாடா கயிறு, இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி தேவையானது எல்லாமே வந்து வாங்கி வைப்பேன். இப்படி தான் வந்து நம்ம சிறுக சிறுக தான் வந்து நம்ம தொழிலை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் மட்டும்தான், ஒரு கையில் ஒரு அமௌண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை செய்ய முடியும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து முடியவே வந்து முடியாது. அதே மாதிரி நீங்கள் இப்போ பெடல் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா பெடல் மிஷின்லேயே கொஞ்சம் தையுங்க, அதுலேருந்து ஒரு வருமானத்தை எடுங்க. அந்த வருமானத்தை வச்சு ஒரு பவர் மிஷின் வாங்குங்க. பவர் மிஷின் வாங்கினதுக்கப்புறமேலு இன்னும் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி அதில் ஒரு இன்கம் வந்து சம்பாரிச்சதுக்கப்புறமேலு ஒரு ஓவர்லாக் மிஷின் வந்து வாங்கி போடுங்க. உங்கள்கிட்ட ஸ்டிச்சிங்க்கு வந்து பழக வராங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் தைச்சி அதிலேருந்து காசு எடுத்து ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷினில் ஒரு பெடல் மிஷின் வாங்கி போடுங்க. வந்தாங்கன்னா நம்ம வந்து டைலரிங்க்கும் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து அந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் ஆகிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இதாக முன்னேற்றமாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஒரு பக்கம் கடனை வாங்கி இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு கடன் கட்டி அந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் அதில் ஒரு நிலையான ஒரு இது வந்து பண்ணவே முடியாது. இதுதான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.